தூத்துக்குடியில் கடத்தலை தடுக்கும் வகையில் சுங்க இலாகா அதிகாரிகள் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடியில் இருந்து கடல் வழியாக மஞ்சள், கடல் அட்டை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக சுங்க இலாகா அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து, இதை தடுக்கும் வகையில் சுங்க இலாகா உயர் அதிகாரி நரசிம்மன் உத்தரவின்படி தூத்துக்குடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி வெள்ளப்பட்டி, தருவைக்குளம் உள்ளிட்ட கடற்கரை சாலையில் சுங்க இலாகா கண்காணிப்பாளர் ஜோசப் பொன்னுச்சாமி, மோகன்தாஸ், சர்கின் ராஜதுரை தலைமையிலான அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த கனரக வாகனங்களை மறைத்து அதில் மஞ்சள், கடல் அட்டை மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்பது குறித்து சோதனையில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.